Welcome to Tamil G K Academy. Current Affairs and T N P S C Notes. உலக கால்நடை தினம் ஏப்ரல் இருபத்தாறு. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தின் கடைசி சனிக்கிழமையன்று உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ஒன்றிணைந்து உலக கால்நடை தினத்தை கடைபிடிக்கின்றனர். இந்த வருடத்தின் கருப்பொருள் விலங்குகளின் ஆரோக்கியம் ஒரு குழுவாகும். எடின்பர்க் கால்நடை மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் ஜான் காம்கி முதல் உலக கால்நடை மருத்துவ காங்கிரஸை தொடங்கினார். இரண்டாயிரமாம் ஆண்டில் டபிள்யூ வி ஏ கால்நடை நிபுணர்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த உலக கால்நடை தினத்தை நிறுவியது.